அனைவருக்கும் வணக்கம். பட்டதாரி ஆசிரியர் தேர்வு பிப்ரவரி நாலாம் தேதி நடைபெறுகிறது என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு வரும் பிப்ரவரி நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் இத்தேர்வினை எழுத நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத் எண்பத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். தேர்வுக்கு இன்னும் ஒரே நாள் இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. நூற்றி முப்பது மையங்களில் நடைபெறும் இத்தேர்வு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. இந்த தேர்வு எழு எழுத வருவோர் சோதனைக்கு பின் காலை எட்டு ம முப்பது மணி முதல் காலை ஒம்பது மணிக்குள் ஒம்பது முப்பது மணிக்குள் தேர்வு மையத்துக்குள் அனுமதிக்கப்படுவர். ஹால் டிக்கெட் கம்பல்சரி இருக்க வேண்டும், இல்லை என்றால் அனுமதிக்க மாட்டார்கள். ஹால் டிக்கெட் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. இது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து முப்பது கொஷின் ஐம்பது மார்க்கு. முதன்மை பாடம் அவர்கள் படித்த முதன்மை பாடத்திலிருந்து நூற்றி ஐம்பது கொஷின் நூற்றி ஐம்பது மதிப்பெண் என இந்த தேர்வில் வரும். ஸோ இந்த தேர்வு நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ நடைபெறுவதால் மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு மாணவர்கள் மட்டுமே விண்ணப்பித்துள்ளார்கள். ஸோ இந்த தேர்வு எழுத காத்துக்கொண்டு ஆவலுடன் இருக்கும் மாணவர்களுக்கு Unique Academy சார்பில் வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த தேர்வில் சிறப்பாக எழுதி வெற்றி பெற மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.